மைக் ஆன் பண்ணிட்டேன், உங்களுக்கு கேட்குதா? இப்போது எல்லாம் தமிழில் எழுதுனேன்ன, ஆங்கிலத்திலே எழுதுறாங்க. ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபு சேர்றதுக்கு மீனம் ராசி கல்யாணி வந்து கணவன் மனைவி சேர்றதுக்கு நீங்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் படத்தை பூஜையில் வச்சு கும்பிட சொல்லுங்கள். சுந்தரகாண்டம் புஸ்தகம் பதிப்பகத்தில் கிடைக்கும். இல்லை நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கைப்பிரதியாக இந்த கைப்பிரதின்னு சொன்னீங்கன்னா அடித்து தருவாங்க. ஒரு 500 பிரதி 1000 பிரதி அடித்து சுந்தரகாண்டத்தை சனிக்கிழமை தோறும் அனுமார் சன்னதியில் நின்று தானம் பண்ணுங்க. அந்த கோயிலுக்கு வார பக்தர்களுக்கு தானம் பண்ணுங்க, சேர்ந்துருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாயிருவாங்க. எப்போதும் அர்த்தநாரீஸ்வரர் வச்சு வணங்கணும். அப்படி வணங்கும்போது தன்னால் சேர்ந்துருவாங்க. நல்லா வருவாங்க, நல்லா வருவாங்க. கேட்டை நட்சத்திரம் நல்லா படிவாங்க. தினேஷ்குமார் தனுஷ் ராசி பூராட நட்சத்திரம். தனுசு ராசி இப்போ குரு பார்க்காருமா. சாயிஸ்ரீ வந்து இப்போ தனுசு ராசியை குரு பார்க்குறாரு. நீங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்துங்க. 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ஜாம் ஜாம்னு கல்யாணம் வந்துடும். எல்லாம் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். இப்போ கேட்குதா? மைக்கு ஆன் பண்ணிட்டேனே.
ரொம்ப நன்றிம்மா. பேர் மேர்சி, அதுக்கு தக்கன மேர்சியாக இருக்கிறீங்க. இடையில மைக்கை ஆஃப் பண்ணேன், அதனால் கேட்டிருக்காது. சொன்னீங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஒரேடியாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, இல்லாமல் இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு ஃபோட்டோ கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. உங்கள் கணவர் பேர் நட்சத்திரம் சொல்லி பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. எங்கள் வாழ்க்கை நல்லாகணும் அப்படி கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருவீங்க. சுந்தரகாண்டம் புஸ்தகம் வந்து புஸ்தக கடையில் கேட்டு பாருங்கள். பூஜை பொருள்கள் கடையில் கூட கிடைக்கும். அதை வாங்கி அந்த புஸ்தகத்தை பூஜை செல்ஃபில் வச்சு வணங்குங்க. நான் இப்படி சொல்லி நிறைய குடும்பம் நல்லா இருக்கு. சுந்தரகாண்டத்துக்கு மிஞ்சின மருந்தே கிடையாது. சுந்தரகாண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார், சேமம் நமக்கருள்வார்.